Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி டீ கடை வெங்காய பக்கோடா. வீட்டிலே சுவையாக நல்லா மொறு மொறுன்னு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வெங்காய பக்கோடா இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். இந்த வெங்காய பக்கோடா வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பக்கோடா செய்கிறதுக்கு ஒரு இடிக்கிற கல் எடுத்திருக்கேன். அதில் 3 பச்சை மிளகாய் காரத்துக்கு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 5-6 பூண்டு பற்கள் தோலோடு சேர்த்துக்குங்க. இது நல்லா ஒன்றும் பாதியமாக நல்லா இடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது இடித்து எடுத்ததுக்கப்புறம் இருக்கட்டும். இதுக்கு வெங்காயம் பார்த்திங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு எடுத்திருக்கேன். நல்லா நைஸாக நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். வெங்காயத்தோடு இடித்து வச்ச பூண்டு, மிளகாய், இஞ்சி சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துருக்கேன். இதில் ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் போல் தனி மிளகாத்தூள் காரத்துக்கு, கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பும் சேர்த்துருக்கேன். இதோட தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு சிட்டிக்கு அளவுக்கு மஞ்சள் பொடி. இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் தண்ணியெலாம் சேர்க்காம வெங்காயத்தோட நல்லா வெங்காயத்தை உதிர்த்து விட்டு இந்த எல்லா பொருட்களையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்று போல் நல்லா வெங்காயத்தோட உதிர்த்தி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு பார்த்திங்கன்னா 200 கிராம் அளவுக்கு எடுக்கிறேங்க. 1/4 கிலோ வெங்காயத்துக்கு 200 கிராம் கடலை மாவு கரெக்டான அளவில் இருக்கும். மாவை வந்து ஜலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 50 கிராம் அளவுக்கு பச்சை அரிசி மாவு சேர்க்குறேன். அரிசி மாவும் ஜலிச்சுட்டு சேர்க்குறேங்க. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வாசனை பிடிச்சதுன்னா சேர்த்துக்குங்க. இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம பக்கோடா பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணெயை கூட ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்குங்க. நெய் சேர்க்கலைன்னா. இப்போ நெய் சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி எதுவும் சேர்க்காம வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க மாவை. தண்ணி எதுவும் சேர்க்கல, வெங்காயத்தில் இருக்க தண்ணி போதுமான அளவில் இருந்துச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பக்கோடாவை பொரித்து எடுத்துக்கலாங்க. எண்ணெயை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம வெங்காய பக்கோடா போட்டுக்கலாம். பக்கோடாவை நல்லா கைகளால் இந்த மாதிரி உதிர்த்து விட்டு போட்டுக்குங்க. பக்கோடா சேர்த்து மிதமான தீயிலே ஒரு 3 நிமிஷம் போல் வேகட்டுங்க. இப்போ பக்கோடா பார்த்திங்கன்னா மிதமான தீயிலே ஒரு சைடு நல்லா வெந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பக்கோடா எல்லாத்தையும் திருப்பி விட்டு மறுபடியும் ஒரு 3 நிமிஷம் போல் மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கலர் நல்லா மாறின மாதிரி இருக்கும் பக்கோடா. ஆனால் உள்ளே மாவாக வேகாமல் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பக்கோடா நல்லா 2 சைடும் செவந்து நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சுங்க. எண்ணெயுடைய சடசடப்புலாம் அடங்கி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்போது நம்ம வெங்காய பக்கோடாவை எடுத்துடலாங்க.
இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே மாதிரி இன்னொரு பேட்சு இந்த எண்ணெயில் நான் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேங்க. 2 பேட்சு பக்கோடா போட்டு பொரித்து எடுத்துருக்கேங்க. இப்போ எல்லா பக்கோடாவையும் இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய வெங்காய பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. ஈவினிங் டைமில் டீயோடு இந்த வெங்காய பக்கோடாவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிடம் அதிகங்க. டீ போகிற நேரத்தில் இந்த வெங்காய பக்கோடாவை நம்ம செய்து முடிச்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. கடைங்களில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ருசியாக இருக்கும். நான் செய்த அளவுகளோட முறையில் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கு உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.